ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 12th அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம மறுமதிப்பீட்டில் எடுத்துக்காட்டு 7 பார்க்கணும். கணக்கு வந்து நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா, மறுமதிப்பீட்டு கணக்கும் முதல் கணக்கும். மறுமதிப்பீட்டு கணக்கு செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம பற்று தான் வைப்போம். அது மதிப்பு குறையுது 3000, அப்போ நமக்கு நட்டம், அதனால மறுமதிப்பீடு பற்று. வார ஐயக்கடன் ஒதுக்கு, அது நமக்கு ஒரு நட்டம், அதனால மறுமதிப்பீடு பற்று. நிலத்தின் மதிப்பு நமக்கு லாபம், அதனால மறுமதிப்பீட்டு கணக்கு வரவு. சரக்கிருப்பு, வார ஐயக்கடன், மறுமதிப்பீடு, வார ஐயக்கடன் ஒதுக்கு, நிலம். இப்போ நமக்கு இந்த சைடு தான் அதிகமாக வருது. பேலன்ஸ் வந்து 5000 வருது. 5000த்தை 7:3ங்கிற விதத்தில் பிரித்து கொடுத்தா 3500 5500ன்னு வருது. மறுமதிப்பீடு கணக்கு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம முதல் கணக்கு ஆனந்த், பாலு, சந்துரு. அப்போ இவங்க இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது. அவங்க முதல் எவ்வளோ கொண்டு வராங்க? ஆனந்தும் பாலும் 50,000 30,000. அப்புறம் சந்துரு கொண்டு வராப்பில் எப்போது 20,000 20,000. அப்புறம் நம்ம மறுமதிப்பீட்டு லாபம் பிரித்து கொடுத்துருக்கோமா, அந்த மறுமதிப்பீட்டு லாபம் ஆனந்துக்கும் பாலுவுக்கும். அப்புறம் லாப நட்ட கணக்கு உங்களுக்கு இங்கே சம்மில் உள்ளே கொடுத்துருக்காங்க 30,000. இந்த 30,000த்தை 7:3ங்கிற விதத்தில் பிரித்து கொடுத்தீங்கன்னா ஆனந்துக்கு 21,000மும் பாலுக்கு 9,000மும் வரும். அப்போ எல்லாத்தையும் நம்ம கூட்டிட்டு இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு சொல்லி 74,500, 40,500, 20,000. இதையே அடுத்து இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி 74,500, 40,500, 20,000. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சம்மில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.